வணக்கம். மாநில மறுசீரமைப்பு சட்டம் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் இயற்றப்பட்டது? ஏழாவது சட்ட திருத்தம் 1956இல். ஜனாதிபதியால் குறிப்பிடப்பட்ட சட்ட விவகாரங்கள் மீது இந்திய அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குபவர் இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். ஈரவை என்பதற்கு சரியான விளக்கம் மேலவை கீழவையை கொண்ட சட்டசபை. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9. குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாகவோ நடுவண் அரசின் நிர்வாக அதிகாரங்களை அரசியலமைப்பின்படி செயல்படுத்தும் சட்டப்பிரிவு அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 53. நம்பிக்கையில்லா தீர்மானம் எங்கு அறிமுகப்படுத்த முடியும்? லோக்சபாவில். நன்றி.